அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள் அனைவருக்கும். சேலத்திலிருந்து உங்கள் அஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. இப்போது நாம் பார்க்க இருப்பது சூட்சும சக்திகளும் நமது உடல் உயிர் மனமும் பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நமது மனம் எங்கு உள்ளது என்று தெரியுமா உங்களுக்கு? நாம் எதை நினைக்கிறோமோ அங்கு நமது மனம் செல்கிறது. அதற்கு தூரம் தடையில்லை. நாம் தீயவர்களை நினைக்கும் போது நமது சூட்சும சக்தி அவர்களுடன் இணைந்து நமது வலிமை குறைகிறது. இறைவனை எண்ணும் போது சூட்சும சக்தி வலிமை பெற்று நம்மை காக்கிறது. நம் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லுக்கும் சுய உணர்வு உள்ளது. நில பிராண சக்தி உடலுக்கு உறுதியை தருகிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் சூட்சும சரீரம் உண்டு. இதுவே ஒளி உடல் எனப்படும். சுகமும் இன்பமும் துன்பமும் உணர்வும் நமது பிராண உடலால் உணரப்படுகிறது. மகான்கள் சித்தர்களை சுற்றி ஒளி உடல் பல நூறு அடிகளுக்கு பரவியிருக்கும். பல்வேறு செயல் எண்ணங்களின் பதிவுகள் மனோ சரீரத்தில் பதிவாகி உள்ளது. சிலர் கைகளில் உள்ள பிராணசக்தி அவர்கள் சமையல் செய்வது மூலமாக ருசியாக வெளிப்படுகிறது. மருந்தின்றி மாத்திரையின்றி உடல் நலம் பிராண சரீரம் குணப்படுத்துகிறது. மனிதனின் உள் உணர்வு மிகப்பெரிய வழிகாட்டி. மனிதன் என்பது அவன் உடல் மட்டுமல்ல, அவனின் சூட்சும சக்தி காந்த சக்தி போல அவனை சுற்றி பாதுகாத்து வருகிறது. கடற்கரை, பசுமையான இடங்கள், கோவில்களில், சித்தர் சமாதிகளில் மனித ஜீவனுக்கு ஜீவசக்தி கிடைக்கிறது. மயக்கம் என்பது பௌதீக உடலுக்கும் சூட்சும உடலுக்கும் உள்ள தொடர்பு ஆகும். சிறுவர் சிறுமியர்களின் அருகில் இருப்பது பெரியவர்களின் உடலில் இளமை சக்தி ஓட்டம் பெருகும். தேவையை விட அதிகம் பேசுவதால் பிராணசக்தி விரயமாகும். மனதாலும் உடலாலும் இயற்கையை விட்டு விலகும் போது தீராத களைப்பு ஏற்படும். மனிதன் தலை கீழாக வளரும் மரம், மூளை என்ற வேர் அனைத்தும் தலையில்தான் உள்ளது. நமது உடலின் உறுப்புக்கள் ஒவ்வொன்றும் ஒருவித மொழியில் நம்முடன் பேசுகிறது. ஒரு மனிதனை சிறுகதைகள் மூலம் முன்னேற்றுவது தெய்வத்திற்கு சமம். மனிதனை தவிர மற்ற இனங்கள் சூட்சும உணர்வு மூலமே எதையுமே அணுகுகிறது. நாம் விஞ்ஞான அறிவை மட்டும் பயன்படுத்தினால் மெய்ஞான அறிவை இழந்து விடுவோம். நமது வீட்டில் பஞ்சபூத பிராணசக்தி அனைத்து அறைகளிலும் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். வலி என்பது உடலின் மொழி. அதை ஒருபோதும் மாத்திரையால் அமுக்கக்கூடாது. நிகழ்கால உணர்வுடன் இருக்க பழகுங்கள். வலியை ஏற்றுக்கொண்டு அதன் மூலத்தை ஆராய்ச்சி செய்யுங்கள். உடலின் உறுப்புக்கள் அனைத்தும் மனதுடன் சேர்ந்து இயங்குவதே ஆரோக்கியம். மனது நோயுற்ற பின்னரே உடல் நோயுறுகிறது. விவசாய நிலத்தில் தாயின் கருவறையில் உள்ளதை போன்ற பிராணசக்தி உள்ளது. நிற்கும் தண்ணீரில் பிராணசக்தி குறைவாகவும் அசையும் தண்ணீரில் அதிகமாகவும் உள்ளது. நம் உடலில் எங்கெல்லாம் புதிய தண்ணீர் நுழைகிறதோ அங்கெல்லாம் காற்று பிராணசக்தி நுழைகிறது. தென்றல் காற்றில் அதிக பிராணசக்தி உள்ளது. அருவி நீரில் அதிக பிராணசக்தி உள்ளது. கடல் நீர் நம்முடைய உடலில் வினைகளை உள்வாங்கக்கூடிய ஆற்றல் உள்ளது. உப்பு நீர் தெளித்து கழுவினால் சூட்சும தீய சக்திகள் நீங்கும். கற்பம் கொண்ட பெண் தீய எண்ணம் கொண்டவர்கள் பார்வையின் முன்னே செல்ல, பேச, தொடவோ கூடாது. அவர்களை மலர்ந்த முகத்துடன் மற்றவர்களை அணுகும் போது நமது சூட்சும சரீரத்தின் கவசம் பலம் பெறுகிறது. செயல் குறைந்த உடல் உறுப்பை அன்புடன் உணர்ந்தால் சக்தி பெற துவங்குகிறது. சில நாளில் ஒரு நிமிடங்களாவது வெட்ட வெளியில் செருப்பின்றி நடக்க வேண்டும். பிறந்த குழந்தையும் நீடித்த குறையும் கொண்ட நபர் ஒரே அறையில் தூங்குவது நல்லதல்ல. சூரிய ஒளியில் காய வைத்த துணி பிராண உடலில் உள்ள பிராண ஒட்டுண்ணிகளை அழிக்கிறது. மனது மாயையில் விழுகிறது. சூட்சும சரீரமோ எப்போதும் விழிப்புணர்வோடு உள்ளது. மனித உடல் இறப்பதற்கு முன் அவனது பிராண சரீரம் இறக்கத் துவங்குகிறது. தீட்சண்யமான தீய பார்வை கற்ப சிதைவை ஏற்படுத்தும். நாம் பயன்படுத்தும் பொருள்களில் நமது எண்ணப்பதிவு ஏற்படுகிறது. நாம் தும்மும் போது அதன் அதிர்வு தாயின் நாபி சக்கரத்தை சென்று தாக்குகிறது. தொடர்ந்த ஒரே எண்ணம் செயல் வடிவம் பெறும். நல்ல எண்ணங்கள் நல்நீரை உடலில் சுரக்கச் செய்கிறது. பிராணசக்தி இருக்கும் உணவு உடலுக்கு வலிமையை தருகிறது. போதை நரம்பு இரத்தம் மண்டலத்தை அழிக்கும். போதை நரம்பு இரத்தம் மண்டலத்தை அழிக்கும். நல்லவர்களை சூழ்ந்து நல்ல எண்ணமும் இருக்கும். தூக்கம் என்பது விழிப்புணர்வு அற்ற தியானம். தியானம் என்பது விழிப்புணர்வுடன் கூடிய தூக்கம். சூட்சும விஞ்ஞானத்தை உணர்வோம், வாழ்வில் வளம் பெறுவோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெற்று வாழ்க வளர்க. நன்றி.